ஸோ அந்த ஒரு இறைவனை அடைவதற்கு தான் இவ்வளோ பிலாசபி. இதில் சண்டை வேற உங்களுக்குள்ளார. நான் எடுத்துக்கிட்டது தான் பெருசு, நீ எடுத்துக்கிட்டது குறைச்சு. நீ எதை எடுத்துக்கிட்டாலும் இறைவனை தான் அடைய போகிறோம். ஆனால் அதில் லெவலில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. இறைவனை இறுதியில் அடைய போகிறோம். போகின்ற மார்க்கமும் அவன் பண்படுகின்ற ஆன்ம வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி அவனோட அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ், அவனோட சக்தியில மாறுதல் வருது. இப்போ நாம தெரிஞ்சோ தெரியாமலோ, நீங்கெல்லாம் யாரு தெரிஞ்சோ தெரியாமலோ, விட்ட குறையோ தொட்ட குறையோ, இன்னைக்கு நான் சொல்றேன் எழுதி வச்சுக்கங்க, நீங்கள் எல்லாம் சித்தர்களின் பிள்ளைகள். எந்த சித்தரா வேணாலும் இருக்கலாம். நீங்க ஒரு வரையறையெல்லாம் வச்சுக்காதீங்க. இப்ப நான் வந்து என்னை ஆட்கொண்டார் என்னுடைய குருநாதர், என் ரத்த கலப்பு போகருங்கிறதுனால ஞானி பிருந்தாவனரோட ஸ்பீச்சை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதனால எனக்கும் போகர் தான் குருநாதர்னு ஒரு வட்டம் போட்டுக்காதீங்க. அப்படி வட்டம் போட்டா சிக்கிப்பீங்க. பிளைண்டா இருங்க. நீங்க அகத்தியரோட பிள்ளையாவும் இருக்கலாம், வம்சாவளியாகவும் இருக்கலாம், காகபுஜண்டரோட வம்சாவளியாகவும் இருக்கலாம், புலஸ்தியரோட வம்சாவளியாகவும் இருக்கலாம், கருவூராரோட வம்சாவளியாகவும் இருக்கலாம், கோரக்கரோட வம்சாவளியாகவும் இருக்கலாம். யாருக்கு தெரியும்? அந்த குருநாதர் வந்து உங்களை ஆட்கொள்ளும் பொழுது அவர்கள்தான் அதை வெளிப்படுத்துவார்கள். நீ இந்த வம்சாவளி, நீ இதை ஃபாலோ பண்ணு. அந்த குருநாதர் உங்களை வந்து ஆட்கொள்வது என்பது அவ்வளோ சாதாரண விஷயமா இல்லை. ஏன் இல்லை? ஏன்னா வாழ்க்கையில எல்லாமே கஷ்டம். தூக்கம் எப்படி சிறு மரணம்னு சொல்லிட்டேன். காலையில விடிஞ்சு நீங்க கண்ணை திறந்தீங்கன்னா தான் நீங்க உயிரோட இருக்கிறத நீங்களே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவே முடியும். உங்களோட அறிவு திருப்பி நீங்க கண்ணை திறந்து ஐம்புலன்கள் கண்ணு திறந்ததுக்கு அப்புறம் நீங்க எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் you feel it. உங்களுக்கு அந்த அறிவு வந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த நாள் காலை விடிந்து விட்டது, இப்போ டைம் இதுங்கிற அறிவு எப்போ வருது? நீங்கள் கண்ணை தூக்கத்துலேருந்து எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான், கண்ணை திறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த அறிவு வரப்போகுது.
அது வரைக்கும் அந்த அறிவு உங்களுக்கு வராது. அப்ப ஒவ்வொரு நாளுமே அற்புதம் தான். இறைவனோட ஒவ்வொரு செயலுமே அற்புதம் தான். நீங்க இறைவனை நீங்க போட்டுறீங்களா போட்டுறலையான்னு தெரியல, ஆனா அதிகமா தூத்துறீங்க. எனக்கு என்ன செஞ்சிட்டான் இறைவன், எனக்கு என்ன செஞ்சிட்டானுங்க, நான் இத்தனை ஜீவசமாதியில போனேன், நீ கண்ணை திறந்து காலைல எந்திரிக்கிறதே பெரிய விஷயம். என்னைக்காச்சும் நினைச்சு பார்த்துருக்கோமா? சாப்பிட்றோம், சாப்பிட்ட சாப்பாடு வயிற்றுல போய் ஒரு 3 மணி நேரத்துல செரிமானமாகி மீண்டும் பசிக்குதே, அது எவ்வளவு பெரிய அற்புதம் தெரியுமா? தெரியாது. அதெல்லாம் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு உணர்ந்திருப்போமா? ஏன்? இந்த உடம்பு வளர்க்கணும். இந்த உடம்பு வளர்ந்தால்தான் இறைவனை அடைய முடியும். உடம்புல சக்தி இல்லாம தெம்பு இல்லைன்னா நீங்க போய் அப்படியே ஊனமுற்று போய் படுத்துக்க வேண்டியதான். அப்ப அவன் படைத்ததை தான் நம்ம சாப்பிட போறோம். வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ எல்லாமே அவன் படைச்சது தான். ஏதோ ஒன்று வயிற்றுக்கு போட்டு தான் ஆகணும். இந்த உடலை வளர்த்து தான் ஆகணும். வேற வழியே கிடையாது, வேற பாசிபிலிட்டிஸே கிடையாது. ஏன்னா வரட்டு பிடிவாதத்துக்கு வேணா 4 நாள் இருப்பீங்களா, 5 நாள் இருப்பீங்களா? அவ்வளோதான். மயக்கம் போட்டு குளுக்கோஸ் லெவல் ரொம்ப கீழே லோவாயிடுச்சுன்னா மயக்கம் போட்டு உள்ள போறீங்க. ஏன்? உங்களுக்கு எந்த வாசலுமே திறக்கலை. 9 வாசல் பிறப்பிலிருந்து திறந்திருக்கு. ஆனா நீங்க பிறந்தப்ப 10வது வாசலும் திறந்து தான் பிறந்தீங்க. ஆனா அந்த 10வது வாசல் மூடிக்கிச்சு. நீங்க வளர வளர 10வது வாசல் மூடிடுச்சு. உங்களுக்கும் கடவுளுக்கும் இருக்கிற கான்டாக்ட் வந்து போயிடுச்சு. பிறந்த குழந்தைக்கு உச்சிக்குழி திறந்து தான் இருக்கு. எவ்வளோ பெரிய மகத்துவம் பாருங்க மனித தேகம். இதுதான் ரகசியம். இந்த பேசிக் ரகசியம் தெரியாம நீங்க என்னத்த ஆன்மீகத்துல போய் என்னத்தை பண்ண போறீங்க? ஆன்மீகம்னா என்ன அப்படின்னா, பிஃபோர் பர்த் ஆஃப்டர் டெத்து நான் என்னவாக போறேன்? நான் இருந்தேனா முதல்ல பிஃபோர் பர்த்தில் நான் இருந்தேனா எப்படி இருந்தேன்? இந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் இந்த தேகம் பிறப்பதற்கு முன்பு நான் என்பது இந்த உடல் அல்ல என்றால், நான் இந்த உடம்பு இல்லைன்னா அப்ப நான் என்னவாக எந்த இடத்திலே இருந்தேன்? யாரு செலக்ட் பண்ணது? இந்த தாய்க்கும் தகப்பனுக்கு தான் நான் பிறக்கணுங்கிறத யாரு செலக்ட் பண்ணது? இந்த கேள்விக்கு யார்கிட்டயாச்சும் பதில் இருக்கா? நீங்க என்ன செலக்ட் பண்ணியா பிறந்தீங்க? செலக்ட் பண்ணிட்டு தான் கண்டிப்பா உங்க மனசாட்சிக்கே தெரியும், இந்த தாய்க்கும் தகப்பனுக்கு மட்டும் நம்ம பிறந்திருக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. உண்மையெல்லாம் ஏத்துங்கப்பா, உண்மைதானே? ஏன்னா யாரு தான் பெற்றவங்களை வந்து நல்லவங்கன்னு சொல்லியிருக்கோம்? யாருமே போற்ற மாட்டோம். பட் மனசுக்குள்ளா இருக்கும், தூற்றவும் மாட்டீங்க.
பட் கண்டிப்பா நீங்க டிசைட் பண்ணி இந்த தாய்க்கு தகப்பனுக்கு இந்த தமிழ்நாட்டில் இந்த இடத்துல பிறக்கணும்னு நீங்க பிறக்கல, ரைட்? பட் உங்களுக்கு நீங்க யாருன்னு தெரியாது. உங்களை பொறுத்த வரைக்கும் நான் என்பது எப்படி ஐடென்டிஃபிகேஷன் பண்றோம்? நான் என்பது இப்போதைக்கு இந்த உடம்பு. நான் சொன்னா அந்த உடம்பு தான் சொல்ல முடியும். ஒரு படி மேலே போய் நான் என்பதை வரையறை செய்யும் போது பர்சனாலிட்டியை சொல்லுவோம், கேரக்டர். என் கேரக்டர் தான், எனக்கு இதுதான் பிடிக்கும், எனக்கு இது பிடிக்காது, எனக்கு இந்த கலர் பிடிக்கும், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படி தான் இருப்பேன்னு உங்களோட குணாதிசயங்களை நான் சொல்லுவீங்க. எவ்வளோ தங்கமான மனுஷன் ஐயா, ஒரு வார்த்தை கூட அதண்டு பேச மாட்டார், அவ்வளோ அற்புதமான மனிதர். அப்போ அவரோட குணாதிசயத்தையும் நானை குறிப்பிட்டு சொல்லுவீங்க. அதற்கு அப்பாற்பட்டு எவனாச்சும் ஒருத்தவன் அவனுக்குள்ள இருக்கிற உயிரை நான் என்ற அடையாளத்திலே யாராச்சும் சொல்லியிருக்கானா? அப்படி நீங்க அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த உலகத்துல? அந்த மாதிரி ஒரு வார்த்தையே கிடையாது. பட் இந்த எண்ணங்களா நீங்க இல்லை. பிஃபோர் பர்த்தில் நீங்க இந்த தேகத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எண்ணமா இல்லை, இந்த உடம்பும் உங்ககிட்ட இல்லை. அப்ப நீங்க என்னவா இருந்திருப்பீங்க? ஸோ மகான்கள் உணர்ந்து உயிரா இருந்திருப்பீங்க, ஆத்மாவா இருந்திருப்பீங்கன்னு சொல்றாங்க. அது ஒரு செய்தி. அகத்தியர் சொன்னாலும் அது செய்தி தான், போகபிரான் சொன்னாலும் செய்தி தான், பகவத்கீதையில சொன்னாலும் அது ஒரு செய்தி, மெசேஜ். ஒரு தீர்க்க தரிசி எழுதுன மெசேஜ். கடவுளே வந்து சொன்னாலும் அது ஒரு மெசேஜ். பட் உயிரோட அனுபவம் உங்களுக்கு 1% கூட கிடையாது. யாருக்காச்சும் இருக்கா? உயிரோட அனுபவம் பெற்றுட்டா எவன் செத்தாலும் நம்ம அழுவ மாட்டோம். ஏன்னா உங்களுக்கு தான் உயிர்னா என்னன்னு தெரியுமே, இந்த உடம்புக்குள்ள இருக்க உயிர் என்ன ஆணுச்சுன்னு தெரியுமே. ஆஃப்டர் டெத்துன்னு சொல்லக்கூடியது இந்த உடம்பிலிருந்து உயிர் பிரிந்த பின்பு அசைவற்று கிடக்கின்ற சடலத்தை பார்த்து எவனும் அழ மாட்டான். யாரு உண்மையாவே உயிர் அனுபவத்தை பெற்றவன் கஷ்டப்பட மாட்டான், அழுக மாட்டான். பட் நாம பார்த்த வரைக்கும் 99.999% பேர் ஒரு ஃபீலிங் உள்ளார வந்துடுது. ஏன்னா அவனுக்கு ஒரிஜினல் உயிர் அனுபவமானது இல்லை. அப்போ இந்த பிஃபோர் பர்த் ஆஃப்டர் டெத்து முதல்ல நம்ம என்னவானோன்னு யாராச்சும் ஒருத்தவன் கண்டுபிடிச்சா அதற்கு பேரு தான் தன்னை அறிதல். நாம் இப்பொழுது கேடான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கேடுன்னு என்னன்னு தெரியுமா? நல்ல கர்மமும் கெட்ட கர்மமும் மாற்றி மாற்றி நம்மளை கையாண்டுட்டு வரும். இந்த வாழ்க்கைக்கு பேர் கேடு, கேடு பெற்ற வாழ்க்கை. ஏன் நிலையானது இல்லை, கெட்டு போன வாழ்க்கை. கேடுன்னா நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னா, கெட்டு போயிடுச்சு என் வாழ்க்கை, ஏன் நான் நிலையாவே இல்லையே. ஏன்னா இன்னைக்கு இன்ப கர்மம் இருக்கு, நான் என்ஜாய் பண்ணுறேன். நாளைக்கு ஒரு துன்பம் எனக்கு கர்மமாக வந்துடும், அப்போ நான் ஃபீல் பண்ணுவேன். அப்போ நான் வந்து ஒரு நிலையாக இல்லை, ஸ்டாண்டர்டாக இல்லை, நான் வந்து அன்ஸ்டேபிளாக இருக்கேன். அப்போ என் வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஒரு நிலையானது இல்லை. அப்போ இந்த வாழ்க்கை வந்து கேடான வாழ்க்கை. நம்ம இப்போ கேடான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த கேடான வாழ்க்கையிலிருந்து ஒரு நல்ல வாழ்க்கை, நிரந்தரமான வாழ்க்கை வாழ்வது எப்படி என்கின்ற ரகசியத்தை சொல்வதுதான் ரகசிய சித்தர் சிகிச்சை. இதுதான் ரியாலிட்டி. நீங்க இதை ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் இதுதான் உங்க வாழ்க்கை. இதை எப்ப நீங்க ஏத்துக்கிறதுக்கு தயாராகிறீங்களோ அந்த தருணத்துல நீங்க நல்லதை நோக்கி போகலாம். எப்ப நான் இதை ஏத்துக்க தயாரா இல்லைன்னு நீங்க இப்படியே வாழ்றீங்களோ, நீங்க எத்தனை பிலாசபி படிச்சாலும் 1000 பேர் ஸ்பீச்சு கேட்டாலும், நீங்க சத்தியம் பண்ணி சொல்றேன், எத்தனை லட்சம் தீட்சை வாங்கினாலும் உங்க வாழ்க்கை கேடான வாழ்க்கையாக மட்டும்தான் இருக்கும். 1% கூட நீங்க நிலையான வாழ்க்கைக்கு வர முடியாது. ஏன் தெரியுமா? இறைவனுக்கு எல்லா வேதமும் இதை வந்து ஒத்துக்குது. நாமமும் அல்ல ரூபமும் இல்லை இறைவனுக்கு. இறைவன் சொல்றது கூட நம்ம வந்து ஒரு வார்த்தையை வந்து கோட் பண்ணியிருக்கோம். இறைவன், காட் அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து நம்ம வந்து சொல்றோம். வேற எப்படி சொல்றது? நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, அந்த சக்தியை நான் எப்படி சொல்றதுன்னு தெரியாம இறைவன் அப்படிங்கிற வார்த்தையை வந்து சொல்றோம். பட் உண்மையாவே இறைவன் அப்படிங்கிறவருக்கு நாமமும் இல்லை. நாமம்னா சொல்லால அவரை வந்து நம்ம வந்து பிடிக்க முடியாது. ரூபமும் இல்லை. நல்லா புரிஞ்சுங்க, உங்க mind that is a full and full. இந்த Sathsangam ஃபுல்லாகவே சயின்ஸு. நான் சயின்ஸை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு எல்லாத்தையுமே விளக்குறேன். நான் இப்போ சொல்கிறது எல்லாமே சயின்ஸு. நீங்கள் எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்குது. கண்ணை மூடி பாருங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் கற்பனை பண்ணணும். கற்பனை சக்திங்கிறது மனதோட சக்தி. நீங்கள் ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணணும்னு எடுத்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா, ஒன்று சொல்லால் கற்பனை பண்ணலாம், அதாவது வார்த்தைகளால் நீங்கள் கோட் பண்ணி கற்பனை பண்ணலாம். இல்லை இமேஜ், ஒரு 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 ரூபத்தை வந்து நீங்கள் இமேஜினரி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அம்பால உபதேசம் வாங்கி அம்பால உபாசனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அம்பாள் படம் இருக்கும். இந்த அம்பாள் படத்துக்கு பூஜை பண்ணுவீங்க. ரொம்ப உருகி நீங்கள் பூஜை பண்ணும்போது அந்த உருவமானது உங்களுடைய மனதில் பதியுது.
மனதில் பதிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் கண்ணை மூடி நீங்கள் அந்த மந்திர ஜபத்தை நீங்கள் சொல்லும்போது அந்த அச்சர சொற்கள் எல்லாம் சேர்ந்து பிரபஞ்ச சக்தியை ஒரு ஃப்ரீக்வன்சியில் கொண்டு வரும். ஃப்ரீக்வன்சியில் கொண்டு வந்து நீங்கள் ஏற்கனவே பதிய வச்சிருக்கீங்க பாருங்க ஒரு வடிவம், அந்த வடிவத்தை ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டும். இவ்வளோதான் தெய்வீக காட்சிகள். பட் இப்போ தெய்வமே இல்லையா? அப்போ அம்பாள் உண்மையா இல்லையா? இருக்கு. எப்படி இருக்குன்னுங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்கு? தெய்வங்கள் இருப்பது உண்மையா? இருக்கு ப்ரூஃப். ஏன்? திருக்குறள்ல ஒரு வார்த்தை வரும், ஒரு குறள், நல்லா புரிஞ்சுங்க. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். அப்ப தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தருங்கும் போது உலக பொதுமறையா வேர்ல்டே ஏத்துக்குச்சு. ஜாதி மத இனம் மொழி கடந்த உலகமே ஏத்துக்குச்சு உலக பொதுமறைன்னு. அதுல சொல்றாரு தெய்வத்தால் ஆகாது எனினும். அப்ப தெய்வம்னு ஒண்ணு இருக்கிறதுனால தான் அதால ஆகாதுன்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. அவர் ஒரு பெரிய ஞானி, ஒரு பெரிய மகான், ஏத்துக்கலாம். இது கூட உங்களுக்கு ஒரு மெசேஜ் தான். இது எல்லாமே உங்க அனுபவத்துல நீங்க உணர்ற வரைக்கும் உங்களுக்கு ஒரு செய்தி தான். பட் இந்த செய்தி எப்பேற்பட்ட செய்தி? ப்ரூஃப்டான ஒரு விஷயம். இது வந்து நான் ப்ரூஃப் பண்ணி பல மகான்களும் பல ஞானிகளும் பல யோகிகளும் சித்தர்களும் நிரூபித்த உண்மையை வந்து நீங்க இப்ப தெரிஞ்சுக்கிறீங்க. இதுதான், இந்த வார்த்தைகள் தான் உங்களை அடுத்த லெவலுக்கு படிப்படியாக அழைச்சிட்டு போகும். அப்ப இந்த தெய்வத்தோட காட்சியானது எனக்கு வந்து பிள்ளையார் வந்து காட்சி கொடுத்தாரு, எனக்கு அம்பாள் காட்சி கொடுத்துச்சு, எனக்கு சிவலிங்கம் காட்சி கொடுத்துச்சு. அவ்வளோ இந்த வாட்ஸ்அப்பில் போடுறீங்க, என்னால் கேட்க முடியல. பட் சொன்னாலும் வருத்தப்படுவீங்க, ஏன்னா உண்மை எப்பொழுதும் வலிக்கும். ஒன்றுமே இல்லாத விஷயத்த நீங்கள் இருக்கு இருக்குன்னு சொல்லும் போது அந்த ஒன்றுமே இல்லாத விஷயத்தை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிற எங்களுக்கு எப்படி இருக்கும்? ஓ இருக்கா, சரி இருக்கட்டும். அது இருக்கிற வரைக்கும் நீங்கள் உண்மையை உணர போகிறதே கிடையாது. சூன்யத்துக்கு ஏது உருவம்? சூன்யமான ஒரு விஷயம். பட் அந்த ஃப்ரீக்வன்சி, அப்போ அந்த அடுத்த ஒரு லெவலுக்கு போகணும். அப்போ எனக்கு அம்பாள் காட்சி கொடுத்தது பொய்யா, விநாயகர் காட்சி கொடுத்தது பொய்யா, நான் இந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணனே, இதை உருவாக்குனது சித்தர்களும் ரிஷிகளும் தானே உருவாக்கி வச்சிருக்காங்க. அப்போ அவங்க உருவாக்குனாங்க, இந்த காட்சி வரும்னு அகத்தியர் சொன்னார், அப்போ எனக்கு அதேமாரி வந்துச்சு, அப்போ நான் பார்த்தது பொய்யா? ஐயா உண்மை. எப்படி இருக்குன்னா அந்த உண்மை ஒரு 10,000 மெகாவாட்ஸ் கரண்ட் இருக்கு. 10,000 மெகாவாட்ஸ் கரண்ட் இருக்கு. அந்த கரண்ட்டை அப்படியே டைரக்டா அந்த லைட்டுக்கு கொடுத்தா என்ன ஆகும்? வெடிச்சிடும். அந்த ஒயரே புகஞ்சு போயிடும். நீங்க கொடுத்தா கனெக்ஷனே கொடுக்கவே முடியாது.